Fourth standard தொகுத்தறி மதிப்பீடு. ஃபஸ்ட் ஒன், பால் வகைகள் வந்து கரெக்டாக வந்து வகைப்படுத்தி எழுதணும். செகண்ட் எக்ஸசைஸ், எதிர்ச்சொல்லோட வந்து கோடிட்டு இணைச்சி ரைட் பண்ணணும். அடுத்தது ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நிரப்புகளுக்கு வந்து எந்த வார்த்தைக்கு வந்து கரெக்டாக இருக்குதோ அதை நம்ம மேட்ச் பண்ணி ரைட் பண்ணணும். ஆற்றுக்குள் இருந்த விலங்கு முதலை. மன்னரிடம் அதிகமான கூலி பெற்றவர் அமைச்சர். வரம்பு இச்சொல்லின் பொருள் எல்லை. குடிமக்கள் மன்னரை பார் மன்னரை பார்த்து வணக்கம் செலுத்தினர். அடுத்தது வேறுபட்ட தொகுப்பு. இதில் ரெண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மாறி வந்திருக்கு. உறக்கம், துயில், தூக்கம், வேடன், வெள்ளம், வேர்க்கடலை. மிச்சத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் பன்மொழி வந்து அமைஞ்சிருக்கு. இதில் மட்டும் மாறி வந்திருக்கு. அடுத்தது பொருத்தமாக பொருத்தமாக இணைத்து தொடரை உருவாக்குக. கட்டுரை எழுதினேன், பாடல் பாடினேன், படம் வரைந்தேன், விதை விதைத்தேன். அடுத்து அவங்க கொடுத்துருக்க ஹிண்ட்டை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கான கரெக்டான ஆன்சரை நம்ம மேலேருந்து எடுத்து எழுதணும். அடுத்தது உழவுக்கு உதவும் நண்பர்களின் பெயர்களை எழுதுக. மண்புழு, தும்பி, வண்ணத்துப்பூச்சி. அடுத்தது ஹிண்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இணைச்சு சொற்றொடர் வந்து உருவாக்கி எழுதணும். பசு ஆராய்ச்சி மணியை அடித்தது. மன்னர் பசுவுக்கு நீதி வழங்கினார். வண்டியில் பல நெல் மூட்டைகள் சென்றன. அடுத்தது பிழைகளை திருத்தி எழுதணும். எண் அதில் வந்து மூணு சுழி எண்ணுக்கு பதிலாக ரெண்டு சுழி எண் தான் வரணும். அடுத்து ஏரி அந்த இதில் வந்து ரீ மாறி வந்திருக்கு. அதே மாதிரி கீழே வந்து பனிமலை அப்படின்றதுல நீ மாறி வந்திருக்கு. மலைக்கு சிறப்புலகரம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் மாற்றணும். அடுத்தது சொற்களை வந்து வரிசைப்படுத்தி தொடரை வந்து கரெக்டாக உருவாக்கணும். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டான இடத்துல வந்து நம்ம ஃபில் பண்ணணும். கொடுத்துருக்க பாடல்லேருந்து ஒத்த ஓசை சொற்களை மட்டும் நம்ம எடுத்து எழுதணும். இரவும் பகலும், இங்கும் அங்கும், தூங்கிடாமல், நகர்ந்திடாமல். அடுத்தது கிளியோட ரிலேட்டடான சென்டென்சஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இணைச்சிட்டு அந்த சென்டென்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். கிளி பச்சை நிறத்தில் இருக்கும், கிளி மரப்பொந்தில் வாழும், கிளி பேசும், கிளியின் அழகு சிவப்பாக இருக்கும், கிளி பழங்களை உண்ணும்.
அடுத்தது கொடுத்துருக்க சொற்றொடர் வந்து பார்த்திங்கன்னா சரியாக தவறா அப்படின்னு நம்ம வாசித்து பார்த்து சரியானதுக்கு வந்து டிக்கும் தவறானதுக்கு வந்து இன்ட்டு மார்க்கும் போடணும். இதில் வந்து லகர லகர வேறுபாடுகளையும் ரகர ரகர வேறுபாடுகளையும் நம்ம மாற்றி கரெக்டாக வந்து எழுதணும். கொடுத்துருக்க சொல்லுக்கான பொருளை வந்து நம்ம மேட்ச் பண்ணி எழுதணும். ஆற்றோனா அண்ணா தாங்க முடியாத, காவாக்கால் காக்காவிட்டால், சவாரி பயணம், நித்தம் நாள்தோறும், வியனுலகம் பரந்த உலகம். அடுத்தது இந்த உரையாடலை படிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி கீழே இருக்க கொஷின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் எழுதணும். இதில் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றுத்துக்குமே வந்து கரெக்டாக வந்துருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து சரின்னு போடணும். வரலை அப்படின்னா வந்து தவறு போடணும். ஒரு பொருள் தரும் வேறு வேறு சொற்களை எழுதணும். தீ நெருப்பு, அடுத்து தந்தை அப்பா, அந்த மேலே இருக்கிற ச பேராகிராஃப்லேருந்து வாசித்து நம்ம எழுதணும். அடுத்தது வந்து இந்த பத்தியில் வந்து இடையிடையே விட்டுருக்க வார்த்தைங்களை வந்து மேலே இருக்கிற அவங்க கொடுத்துருக்க ஆன்சர்ஸை வந்து நம்ம எடுத்து கரெக்டான இடத்துல ஃபில் பண்ணணும். அதே மாதிரி தான் பத்தியை படித்து விடையளிக்க ஆண் பால் சொற்களையும் ஒன்றன் பால் சொற்களையும் மட்டும் அவங்க எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் எழுதுனா போதும். அடுத்த எக்ஸசைஸ் சரியா தவறா. அடுத்து நாலாவது எக்ஸசைஸ் இரண்டு பயணத்திற்கும் பொருத்தமானது. பேருந்துக்கும் தொடர்வண்டிக்கும் பொருத்தமானதை மட்டும் டிக் பண்ணால் போதும். அடுத்தது தொடர்களை வந்து நம்ம வரிசைப்படுத்தி அது எப்படி செய்வாங்க அப்படின்னு நம்ம எழுதணும். ஸோ இதில் வந்து வேர்க்கடலை உருண்டை எப்படி செய்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அரேஞ்ச் பண்ணி ரைட் பண்ணால் போதும். இந்த எக்ஸசைஸில் வந்து லகர லகர வேறுபாடுகளை வந்து அதுவும் ரா ரா அந்த வேறுபாடுகளும் இருக்குது. ஸோ அதை மட்டும் மாற்றி எழுதிட்டா போதும். இந்த எக்ஸசைஸில் ஹிண்ட் போர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம இணைச்சி ஒரு கரெக்டான தொடரை வந்து எழுதுனா போதும்.
இதில் அந்த பத்தியை படிச்சுட்டு அதில் ஒரு பொருள் தரும் சொற்களை மட்டும் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பொருந்தாத தொடர், அந்த பத்திக்கு வந்து பொருந்தாத தொடர் இருந்துச்சுன்னா அதை எடுத்து எழுதணும். அடுத்தது தண்ணீரில் இறங்க சென்ற பிள்ளைகளை அம்மா வந்து தடுத்தது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த படத்தை பார்த்து அந்த படத்தில் வந்து பெயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடான கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுக்கு யார் என்ன பண்ணாங்க அப்படின்றத வந்து நம்ம எழுதுனா போதும். அடுத்தது உழவர்கள் ஏர்பிடித்து உழுதனர், வானூர்தி வானில் பறந்தது, அணில் பழங்களை தின்றது, மான்கள் துள்ளி குதித்து ஓடின, தேரை கயிறு கட்டி இழுத்தனர். அடுத்த எக்ஸசைஸ், அந்த கொடுத்துருக்க சொற்களை வந்து இணைச்சு அஞ்சு சென்டென்சஸ் மட்டும் நம்ம எழுதுனா போதும். நெக்ஸ்ட்டு கொடுத்துருக்க வினா சொற்களை வந்து பொருத்தமான இடத்துல நம்ம போட்டு அந்த தொடரை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். தொடர்களை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி அந்த கதை வர மாதிரி நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும். அடுத்தது பிழைகளை மட்டும் திருத்திட்டு கரெக்டாக எழுதணும். மரியாதை ராமன் ஒருமுறை விசித்திரமான வழக்கு ஒன்றை எதிர்கொள்ள நேர்ந்தது. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறு எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். அடுத்த எக்ஸசைஸ், இந்த உரையாடலை படிச்சுட்டு அது கீழே வந்து ரிலேட்டடான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு கரெக்டானதுக்கு மட்டும் டிக் பண்ணணும். அடுத்ததாக ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபுல்லாக வாசிச்சுட்டு அதுக்கு ரிலேட்டடான கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லணும். கொக்குகள் வானத்தில் பறப்பதை பார்த்தாலே உடனே நாம் துள்ளி குதிக்க தொடங்கி விடுவோம். கொக்கே கொக்கே பூ போடு அப்படின்னு சொல்லி அந்த தொடர் இருக்குது. அதை ஃபுல்லாக படிக்கணும். கொக்குகளின் உணவுகளை எழுதுக. பூச்சிகள், ஈக்கள், மீன், தவளை குஞ்சுகள். வர்ணனை சொற்கள்: நீண்ட கழுத்து, வெண்கொக்கு, செந்நீல கொக்கு, பெரிய அலகு. அடுத்தது நிகழ்காலத்தை குறிக்கும் சொற்கள்: கூடு கட்டுகின்றன, வாழ்கின்றன, உட்கொள்கின்றன, பயன்படுகின்றன. இந்த சொற்கள்லாம் நிகழ்காலத்தை வந்து குறிக்கும். அடுத்தது மரத்துக்கு ஒரு தோழியாக நினச்சி அதுக்கு வந்து என்ன பேசுவ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அன்புள்ள தோழா, நீ எவ்வளவு நன்மை செய்கிறாய். நிழல், பழம், காய், விறகு, வீடு, காற்று என அரிய பொருட்களை தருகிறாய். நாங்கள் நலமாக வாழ்வதற்கு நீயே காரணம். நன்றி நன்றி மரம் நண்பா.